குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
கடந்த ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி வெளியிட்ட FASTag நடைமுறைகளில் வாடிக்கையாளர்களுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படாது என தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் தெரிவித்துள்ளது. FASTag புதிய நடைமுறைகள் திங்கட்கிழமை முதல் நடைமுறைக்கு வந்தது. இந்நிலையில் FASTag முறையில் வாடிக்கையாளர்கள் சுங்கச்சாவடியை கடப்பதற்கு முன்பு எந்த நேரத்திலும் அதனை ரீசார்ஜ் செய்து கொள்ளலாம் என்று தெளிவுபடுத்தியுள்ளது.
கும்பமேளா நிகழ்வில் கங்கை நதியின் தரம் குறித்த அறிக்கையில் தேவையான தரவுகளை ஒரு வாரத்திற்குள் தாக்கல் செய்ய உத்தரப்பிரதேச அரசுக்கு தேசிய பசுமை தீர்ப்பாயம் உத்தரவிட்டுள்ளது. கும்பமேளாவில் லட்சக்கணக்கானோர் புனித நீராடுவதால் கங்கை நீரில் மனித கழிவுகள், விலங்கு கழிவுகளால் உருவாகும் நோய் கிருமிகள் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த விவகாரத்தில் உத்தரப்பிரதேச அரசை கடிந்து கொண்டுள்ள தேசிய பசுமை தீர்ப்பாயம் உரிய தரவுகளுடன் கங்கை நதியின் தரம் குறித்த அறிக்கையை தாக்கல் செய்ய உத்தரவிட்டுள்ளது.
வார இறுதி நாட்களை முன்னிட்டு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சிறப்பு பேருந்துகளை இயக்கவுள்ளது. வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய நாட்களில் கூடுதலான பயணிகள் தமிழகம் முழுவதும் பயணம் செய்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனை முன்னிட்டு அரசு போக்குவரத்து கழகம் சிறப்பு பேருந்துகளை இயக்கவுள்ளது. வரும் இருபத்தி ஓராம் தேதி சென்னை கிளாம்பாக்கத்திலிருந்து இருநூற்று நாற்பத்தைந்து பேருந்துகளும் இருபத்தி இரண்டாம் தேதி இருநூற்று நாற்பது பேருந்துகளும் இயக்கப்படவுள்ளது. இதேபோன்று கோயம்பேட்டிலிருந்து ஐம்பது பேருந்துகளும் மாதவரத்திலிருந்து இருபத்தோரு பேருந்துகளும் இயக்கப்படவுள்ளது. இந்த நிலையில் ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட பயணிகள் பயணம் செய்வதற்கு முன்பதிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.